Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி என்னுடைய அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த மாதிரியான சின்ன சின்ன அனுபவங்களும் நம்மளோட வீடியோவில் வருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. இந்த விரலை பாருங்களேன், எப்படி இருக்குல்ல. நே இதுக்கு முன்னாடி நான் காமிச்சிருந்தேன் வேணால் பயந்துடுவீங்க. ஒரு பத்து நாளாகவே எனக்கு இந்த மாதிரி விரல் வந்து நல்லா வீக்கமாக பயங்கர பெயினோடு இருக்குது. இதில் மெயினாக பாத்திரம் கழுவும்போது என்ன வேலை பார்த்தாலும் சரி கரெக்டாக அந்த விரலில் தாங்க இடிக்கும். பயந்துகிட்டே இருந்தேன் ரொம்ப. அதாவது இது நகைச்சுத்தியாக இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா அந்த நகத்தை நம்ம பிக்கிறதுனால கூட இந்த நகம் இந்த விரல் வந்து வீங்கலாம். இதுக்கு ஒரு சின்ன ரெமடி வந்து ஹோம் ரெமடி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சு பார்த்தேன். செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் இந்த வீக்கம் பாதி அளவு குறைஞ்சிருக்கு. ஆனால் இன்னுமே விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது. ஆனாலும் பாதி அளவு குறைஞ்சதுனால இப்போ திருப்பி நான் வைக்க போகிறேன் அந்த மருந்தை. அதை உங்ககிட்ட காமிச்சிட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன் அப்படின்னாக்கா இது நல்லா க்யூர் ஆகிட்டு வர மாதிரி தெரியுது. ஒரு டூ டு த்ரீ டேஸ் வச்சாவே க்யூர் ஆகிடும். இது வந்து நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் க்யூர் ஆகிருக்குது ஒரு தடவை வச்சதே. இதுக்கு ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூடு எடுத்துக்கலாம். இதை சும்மா கல் வச்சு தட்டிட்டு இந்த மஞ்சள் தூளோட நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கை விரல் மேலே அப்படி வச்சுக்கலாம். அப்படி வச்சாலும் சரியாகும். பட் நான் வேலை பார்த்துட்டே இருப்பேன், உட்காரவே மாட்டேன் ஒரு இடத்துல. ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இது ஆர்கானிக் மஞ்சளுங்க. இதை நல்லா ஒரு தட்டு தட்டி மிக்சியில் எடுத்துட்டு இது மேலே இப்படி வச்சுட்டு துணி போட்டு கட்டிடுவேன். அப்படி கட்டிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் வேலை பார்க்க நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா. அதுக்காக தான் ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பொடி ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், ரொம்பலாம் தண்ணி விட்டுலாம் அரைக்க வேணாம். சும்மா ஒரு தட்டை கல் வச்சு தட்டாமல் நான் மிக்சியில் எடுத்திருக்கேன். இப்படி நல்லா இந்த விரல் மேலே வச்சுட்டு துணியை வச்சு அப்படியே கட்டிட வேண்டியதாங்க. நைட்டு கட்டிட்டு காலையில் எடுத்தோம் அப்படின்னாக்கா ஓரளவு அப்படியே அமுங்கிடுங்க. ஸோ உங்களுக்கு இது மாதிரி நகைச்சுத்தி வந்தாலும் இந்த மாதிரி கை வீக்கம் வந்து விரலில் ஏதாவது நம்ம தோலை பிக்கிறோம் நகத்தை பிக்கிறோன்னு அப்படி பிக்கும்போது நமக்கு அந்த மாதிரி ஆகிட்டாலும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு மூணு நாள் வச்சிங்கனாவே சரியாயிடும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.